உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து நாடு விடுவிக்கப்படுவதற்கு கம்யூனிஸ்டுகள் களம் கண்டார்கள், அளப்பரிய தியாகம் செய்தார்கள் என்றால், இன்றைக்கு பிஜேபியின் பிடியிலிருந்து இந்தியாவை காப்பாற்றுவதற்காக கம்யூனிஸ்டுகள் களம் காண வேண்டும், முன்னணியில் நிற்க வேண்டும். இப்பொழுது தேர்தல் முடிவுக்கு வருகிறது. 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வரும். நாம் எல்லாம் நம்புகிறோம், இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தோற்கடிக்கப்படும், அதிகாரத்திலிருந்து அகற்றப்படும், இந்தியா கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறுவார்கள், ஒரு மாற்று ஆட்சி அமையும் என்ற நம்பிக்கை இன்றைக்கு இந்தியா முழுவதிலும் ஏற்பட்டிருக்கிறது. வட மாநிலங்களிலிருந்து தென் மாநிலங்கள், வடமேற்கு மாநிலங்களிலிருந்து வடகிழக்கு மாநிலங்கள் வரை இந்திய மக்கள் இன்றைக்கு பிஜேபியை தோற்கடிக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஆவேசத்தோடு முன்வந்திருக்கிறார்கள். ஆனால் மக்களுடைய தீர்ப்பு இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். மக்களுடைய தீர்ப்பு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி, RSS அவர்கள் என்ன மோசடிகளை செய்வார்கள் என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு தேர்தல் ஆணையமே அரசியல் சட்ட நெறிகளுக்கு உட்பட்டு செயல்படுகிற ஒரு நேர்மையான ஆணையமாக இருக்கிறதா என்ற கேள்வியே எழுந்திருக்கிறது. இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு மோடி பேசிக்கொள்கிறார், நான் தெய்வ புதல்வன், தெய்வ திருமகன், அவதார் ஆஃப் காட் என்று பேசிக்கொள்கிறார். ஆண்டவனுடைய அவதாரம், தெய்வ மகன் என்று மோடி பேசிக்கொள்கிறார். அதே போல முஸ்லிம்களுக்கு எதிராக பகிரங்கமாக இன்றைக்கு வெறுப்பை கிளப்பி விடுகிறார். இது இந்திய ஜனநாயகத்தில் இது நடைபெறலாமா? நம்முடைய மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் இதனை அனுமதிக்கிறதா? நானே நம்முடைய கட்சியின் சார்பில் தேர்தல் ஆணையத்திற்கு எழுதியிருக்கிறேன். மோடி பேசுவது மதவெறியை கிளப்புகிறது, இது கண்டனத்துக்குரியது, நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. தேர்தல் ஆணையம் அது குறித்து சில நடவடிக்கை எடுத்தது. என்ன நடவடிக்கை? மோடிக்கு நேரடியாக கடிதம் எழுதி மோடியினுடைய கருத்து ஏற்கக்கூடியது அல்ல என்று நிராகரித்து மோடிக்கு கண்டனம் தெரிவிப்பதற்கு பதிலாக தேர்தல் ஆணையம் பிஜேபியினுடைய தலைவர் நட்டாவுக்கு கடிதம் எழுதுகிறது.
பிஜேபியினுடைய தலைவர் நட்டாவுக்கு கடிதம் எழுதிய காரணத்தினால் காங்கிரஸை பாராமுகமாக இருக்க முடியாது என்று மல்லிகார்ஜுன் கார்கேக்கும் ராகுல் காந்தி மற்றவர்களெல்லாம் பேசுவது சரியல்ல என்று தேர்தல் ஆணையம் எழுதுகிறது. எனவே தேர்தல் ஆணையத்தை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் ஆணையம் இன்றைக்கு சுதந்திரமாக செயல்படுகிற ஒரு ஆணையமா என்றால் அதுவே கேள்விக்குறியாகி இருக்கிறது. எனவே தான் இன்றைக்கு நாடு முழுவதிலும் ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்ட மக்கள் எல்லாம் தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு குறித்தும் சந்தேகம் கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். ஆனாலும் மக்கள் அளித்திருக்கிற தீர்ப்பு 4ஆம் தேதி வெளிவர இருக்கிறது. அந்த தீர்ப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான தீர்ப்பு என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாடு காப்பாற்றுவதற்காக, நாட்டினுடைய எதிர்காலத்தை காப்பாற்றுவதற்காக இந்த தேர்தல் தீர்ப்பு அமைய வேண்டும் என்று நாம் நம்புகிறோம். ஏனென்றால் இந்த தேர்தலில் முன் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு அரசியல் சட்டம் பெரும் விவாதத்திற்கு உள்ளானது. அரசியல் சட்டம், கான்ஸ்டிடியூஷன், முன் எப்பொழுதும் அது விவாதத்துக்கு வந்ததில்லை. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி, RSS இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த அரசியல் சட்டம் மாற்றப்படும், இந்த அரசியல் சட்டம் அகற்றப்படும் என்று சொல்கிறார்கள். இந்த அரசியல் சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று ஏன் அவர்கள் களத்தில் நிற்கிறார்கள்? நாம் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். கம்யூனிஸ்டுகள் என்கிற முறையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அம்பேத்கர் தலைமையில்தான் அரசியல் சட்டம் உருவானது. அன்றைக்கே அம்பேத்கர் மீது நிர்பந்தம் கொண்டு வந்தார்கள். அம்பேத்கர் மீது இந்தியாவை எப்படியாவது ஒரு இந்து ராஜ்யமாக அறிவிக்க வேண்டும், இந்து ராஷ்டிராவாக அறிவிக்க வேண்டும் என்று நிர்பந்தம் செய்தார்கள். அம்பேத்கர் தான் மறுத்தார். இந்தியா ஒரு ஜனநாயக குடியரசு, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு, அதை ஒரு மதவாத நாடாக மாற்றுவது கூடாது, இந்திய அரசாங்கம் ஒரு மதவாத அரசாங்கமாக மாறுவது கூடாது சொன்னவர் டாக்டர் அம்பேத்கர். அவர்தான் நிராகரித்தார். அப்படி இந்து ராஜ்யம் அல்லது இந்து ராஷ்டிரா ஒரு உண்மையாகிவிட்டால் அதைவிட பேரிடர் நாட்டுக்கு எதுவும் இல்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 140க்கும் அதிகமானவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது பிஜேபி ஆட்சியில்தான், மோடி ஆட்சியில்தான். 140க்கும் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டால் பாராளுமன்றம் எப்படி செயல்படும்? பாராளுமன்றம் முடங்கி போகிறது. பாராளுமன்றம் முடங்கி போகிறது என்றால் ஜனநாயகம் செத்து போகிறது என்று பொருள். என பாராளுமன்றத்தை முடமாக்குவதே இன்றைக்கு வலதுசாரி பாசிஸ்ட் சக்திகளின் ஒரு கொள்கையாகவும் நடைமுறையாகவும் இருக்கிறது.
தோழர்கள், நீங்கள் அறிந்திருக்க வேண்டும், ஜெர்மனியில் ஹிட்லர் ஆட்சிக்கு வந்தபொழுது ஜனநாயக தேர்தல் என்று சொல்லிக்கொண்டுதான் ஆட்சிக்கு வந்தது. ஆனால் ஹிட்லர் ஆட்சிக்கு வந்தவுடன் செய்த முதல் வேலையே அங்கிருக்கிற பாராளுமன்றத்தை தீ வைத்து கொளுத்தியது. ரைஷ்டாக் கட்டிடம் தீக்கிரையானது. பழியை கம்யூனிஸ்டுகள் மீது போட்டார்கள், கம்யூனிஸ்டுகள் தான் இதை செய்தார்கள் என்று. அப்பொழுதுதான் ஹிட்லர் ஒரு எதேச்சாதிகாரியாக, ஒரு சர்வாதிகாரியாக மாறியது. ஒரு சர்வாதிகாரியாக டிக்டேட்டர்ஷிப் அங்கே உருவானது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இந்தியாவில் இன்றைக்கு மோடி ஆட்சியில் ஏற்படுகிறது. பாராளுமன்றத்தை முடமாக்குகிறார்கள் என்றால் ஜனநாயகத்தை கொல்லுகிறார்கள் என்று அர்த்தம். எனவேதான் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இன்றைக்கு இடதுசாரிகள் முற்போக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக வேண்டும். பாராளுமன்றத்தில் இடதுசாரிகள் முற்போக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக வேண்டும். இதை கண்டுதான் இன்றைக்கு மோடி அச்சப்படுகிறார். இந்தியா கூட்டணி இன்றைக்கு பாகிஸ்தான் குரலாக ஒலிக்கிறது, இதெல்லாம் மோடி பேசுகிறார். இந்திய தேர்தலில் அந்நிய நாட்டை இன்றைக்கு தனக்கு சாதகமாக அந்நிய நாட்டு பெயரை பயன்படுத்தியது மோடிதான், வேறு யாரும் அல்ல. இந்திய சரித்திரத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இன்றைக்கு இந்தியா ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்கிறது. இந்த நெருக்கடியிலிருந்து நாடு காப்பாற்றப்பட வேண்டும், ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் கம்யூனிஸ்டுகள் இன்றைக்கு நம்முடைய நாட்டினுடைய அரசியல் சூழலில் நம்முடைய கொள்கைகளை மக்களிடம் எப்படி கொண்டு செல்வது என்பதில் மிகுந்த அக்கறையோடு இருக்க வேண்டும்.